60 வயசான ஒரு பேங்க் மேனேஜர், விபத்துல இறந்து போன தன்னோட ஒரே மகள். இந்த சோகத்திலிருந்து மீள முடியாம இருக்கிற அந்த குடும்பத்தை ஒரு பேங்க் கொள்ளை கும்பல் சிதைக்க முயற்சிக்குது. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியுது, அந்த கொள்ளைக்கும் அவங்க பொண்ணு இறந்ததுக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் இருக்குன்னு. 2013ல ஹிந்தில ரிலீஸ் ஆகி இப்போ தமிழ்ல புதுசா டப்பிங் ஆகி வந்திருக்கிற ஜான் டே படத்தோட கதையை இப்போ வாங்க பாப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Movie Voice Tamil சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தா, நம்ம ஹீரோ ஜான் டே ஒரு பேங்க் மேனேஜர். இவருக்கு 60 வயசாகுது. இவரோட ஒய்ஃப் மரியா. இவங்களோட ஒரே பொண்ணு சமீபத்துல ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துடுறா. இதனால அந்த குடும்பமே பயங்கரமான மன உளைச்சல்ல இருக்கிறப்போ, ஒரு நாள் ஜான் டே பேங்க்ல இருக்கிறப்போ ஒரு கும்பல் இவங்க வீட்டுக்குள்ள புகுந்து இவரோட ஒய்ஃப மிரட்டி பேங்க கொள்ளையடிக்க பிளான் பண்றாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஹீரோ சில உண்மைகளை தேடி போறாரு. அப்போதான் அவருக்கு தெரிய வருது, தன்னோட பொண்ணு இறந்தது விபத்து இல்ல, அது ஒரு திட்டமிடப்பட்ட கொலைன்னு. அந்த உண்மைக்கும் இந்த பேங்க் கொள்ளைக்கும் என்ன கனெக்ஷன்? அந்த வயசான காலத்திலையும் நம்ம ஹீரோ எப்படி அந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வந்து பழிவாங்குறாருன்றதுதான் இந்த படத்தோட விறுவிறுப்பான மீதி கதை. படத்தோட பலம்னு பார்த்தா இதோட அழுத்தமான கதைக்களம் தான். ஒரு வயசான கேரக்டரை ஹீரோவா வச்சு அந்த கேரக்டர் மூலமா பல ரகசியங்களை உடைக்கிற விதம் ரொம்பவே நல்லா இருக்கு. ஹீரோவோட நடிப்பு மற்றும் கேரக்டர் ரைட்டிங் படத்துக்கு பெரிய பிளஸ். படத்துல இருக்கிற அந்த சஸ்பென்ஸ் ஃபேக்டர் கடைசி வரைக்கும் நம்மள சீட் நுனிக்கே கொண்டு வரும். படத்தோட பலவீனம்னு பார்த்தா சில இடங்கள்ல திரைக்கதை கொஞ்சம் மெதுவா போற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. அப்புறம் சில ட்விஸ்டுகளை நம்மளால ஈஸியா கணிக்க முடியுது. முக்கியமான விஷயம் என்னன்னா, படத்துல அடல்ட் கண்டென்ட் இருக்கு. அதனால ஃபேமிலியோட பார்க்காம தனியா பார்க்கறது நல்லது. மொத்தத்துல இந்த ஜான் டே ஒரு one time watchable crime thriller. Thriller படங்கள் பிடிக்கும்னா கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த படத்துக்கு நம்ம சேனல் கொடுக்கிற ரேட்டிங் 10க்கு 5.5. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Movie Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.